நண்பர்களுக்கு வணக்கம். பாகம் 3இல் பொன்னம்பலமேட்டில் அவதரித்த ஆரியன் யார், ஜெயந்தன் மற்றும் இளவரசியின் தியாகம் என்ன என்று பார்ப்போம். இப்போது அந்த தெய்வீக குழந்தை உலகின் மாபெரும் வீரனாக யோகியாகவும் எப்படி உருவாகிறார் என்று பார்ப்போம். ஜெயந்தன் வெறும் தந்தையாக மட்டுமல்லாமல் குருவாகவும் மாறினார். மதம், அறிவியல், இராணுவ கலைகள் என அனைத்து துறைகளிலும் ஆரியனுக்கு பயிற்சி அளித்தார். வேதங்கள் மற்றும் போர்க்கலை இரண்டிலும் போதுமான பின்னணியை கொடுத்து சரியான இராணுவ ஒழுக்கத்தில் ஆரியனை வளர்ப்பதே தந்தையின் நோக்கமாக இருந்தது. அவரது இலக்கு தெளிவாக இருந்தது. ஆன்மீக அடித்தளத்துடன் தர்மத்தை காக்க போராடும் ஒரு மாவீரரை உருவாக்கும். ஆரியன் தந்தையின் பயிற்சியில் மிகவும் துணிச்சலானவனாகவும் புத்திசாலியாகவும் ஒரு பிறவி யோகியாகவும் இருந்தார். தன் மகன் போதுமான திறமைகளை பெற்றுவிட்டான் என்று ஜெயந்தன் உணர்ந்த போது அவனது அடுத்த திட்டத்தை தொடங்கினார். அவர் பந்தள மன்னருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் இளவரசி தொலைந்து போகவில்லை, உயிர் பிழைத்திருக்கிறார் என்றும் அவரது மகன் ஆரியன் பற்றிய பிறப்பு மற்றும் வளர்ப்பு பற்றிய அனைத்து விவரங்களும் எழுதப்பட்டிருந்தன. என்றென்றும் தொலைந்து போனதாக நம்பப்பட்ட தன் சகோதரியை பற்றி அறிந்ததும் மன்னர் அடைந்த மகிழ்ச்சியை நம்மால் நினைத்து பார்க்க முடிகிறது. ஆரியன் pandalam அரண்மனைக்கு வந்தபோது அவனது தெய்வீக தோற்றத்தாலும் பிரகாசமான ஆற்றலாலும் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரண்மனையில் இருந்த அரச படையில் இருந்த சிறந்த வீரர்களை கூட ஆரியன் மிக எளிதாக தோற்கடித்தார். இது மன்னருக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மன்னர் அவனுக்கு புதிய பதவியையும் பட்டத்தையும் வழங்கினார். ஆரியன் அரச படையின் தளபதி பதவியை அலங்கரித்தார். மேலும் அரசர் அவனுக்கு மாநிலத்தை ஆள முழு அதிகாரங்களையும் வழங்கினார். அவனுக்கு ஆரிய கேரள வர்மன் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. உள்ளூர் மக்கள் அவரை ஐயன், ஐயப்பன், அதாவது தர்மசாஸ்தாவின் உள்ளூர் பெயர்களாகிய ஐயன், ஐயப்பன் என்று பாசமாக அழைக்க தொடங்கினார். ராஜ்யத்தின் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்ட போதிலும் ஐயப்பனின் உண்மையான இலக்கு மாறவில்லை. அவர் அடிக்கடி சபரிமலை காட்டிற்கு தனிமையில் சென்று தியானம் செய்தார். ஆம், யோகி. அவர் பிரதான பணியை அவர் எப்போதுமே மறந்துவிடவில்லை. இந்த தியானம்தான் உதயணனை அழித்து சபரிமலை கோவிலை மீண்டும் கட்டுவதற்கான சரியான நேரத்தை தீர்மானிக்க அவருக்கு உதவியது. ஒரு காலத்தில் பழைய பூஞ்சாறு என்கிற பகுதியின் மன்னர் மானவிக்ரமன் ஒரு பயணத்தில் இருந்தார். அப்போது கொள்ளையர்களின் அராஜகம் ஓயவில்லை. மானவிக்ரமன் வண்டி பெரியார் என்று சொல்லக்கூடிய இன்றைய புல்மேடு பகுதி காட்டில் உதயணன் குழுவின் கொள்ளையர்களால் சூழப்பட்டார்.
மானவிக்ரமன் தனது எல்லைக்குள் சண்டையிட்டாலும் கொள்ளையர்களால் அவர் மீது அதிகாரம் செலுத்தப்பட்டது. நம்பிக்கை இழந்த அவர் மதுரை மீனாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது. யானை மீது சவாரி செய்த ஒரு சிறுவன் ராஜாவை காப்பாற்ற வந்தான். காட்டில் சுற்றித் திரிந்த ஐயப்பன் ஒரு காட்டு யானையை அடக்கி அதன் முதுகில் சவாரி செய்து கொள்ளையர்களை விரட்டி மன்னரை காப்பாற்றினார். ஐயப்பன் கொள்ளையர்களை விரட்டியடித்த பிறகு மன்னர் மான விக்ரமனிடம் தன் பிரதிநிதியாக ஒரு பெரம்பு என்று சொல்லக்கூடிய கம்பு, மூங்கில் மரத்திலிருந்து வரக்கூடியது, அந்த பெரம்பை கொடுத்து எந்த பயமும் இல்லாமல் இதை கொண்டு திரும்பி செல்லுமாறு கேட்டார். தனது அரண்மனைக்கு திரும்பும்படி கேட்டுக்கொண்டார் ஐயப்பன். 14 வயதே ஆனாலும் அவர் ஒரு சிறந்த போர் வீரர், ஒரு பிறவி யோகி என்பதை நிரூபித்தார். இந்த சம்பவம் ஐயப்பனுக்கு மேலும் ஒரு தெளிவை கொடுத்தது. இதுதான் தனது வாழ்க்கையின் குறிக்கோளை தொடர சரியான நேரம். உதயணன் மற்றும் அவனது கும்பலை அழித்து சிதைந்த சாஸ்தா கோவிலை மீண்டும் கட்ட வேண்டும். எனவே ஐயப்பன் ஒரு சக்தி வாய்ந்த படையை உருவாக்க முடிவு செய்தார். ராஜ்யத்தின் பாதுகாப்புக்காகவும் தர்மத்தை காக்கவும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு குழந்தையை தானம் செய்யுமாறு குடிமக்களுக்கு அறிவுறுத்தினார். சபரிமலைக்கான இறுதி யுத்தம் தொடங்குகிறது. அடுத்த பாகத்தில் ஐயப்பன் எப்படி படை திரட்டினார், யாரெல்லாம் அவருக்கு உதவியாக வந்தனர், அந்த சிறு குறு படைத்தலைவர்கள் பற்றிய பல குறிப்புகளுடன் அடுத்த பாகத்தில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் subscribe பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.